ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, நாங்கள் வந்துட்டு நம்ம சிறுமுகை பக்கத்தில் வந்துட்டு இடுகம்பலத்தில் ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. ஸோ அங்கே வந்துட்டு போயிருக்கோம் கோவிலுக்கு. ஸோ வந்துட்டு சுற்றியும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்துட்டு இயற்கையான ஒரு காற்று சுற்றுச்சூழலில் வந்துட்டு இருக்குது அந்த கோவில். ஸோ சூப்பராக இருக்குது. நாங்கள் வந்துட்டு இதோட ஒரு 3 டைம்ஸ் வந்துட்டு போயிருக்கோம். ஸோ வாங்க பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கோவில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா ஒரு வெளிச்சமான ஒரு சுற்றுச்சூழலை வந்துட்டு இருக்குது கோவில். ஸோ சூப்பராக இருக்குது. டெக்கரேட் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அந்த ரீசெண்டாக வந்துட்டு ஒரு 2 வீக்ஸ் முன்னாடி அனுமன் ஜெயந்தி வந்துச்சுல்ல, அதுக்கு வந்துட்டு சூப்பராக டெக்கரேட் பண்ணி அங்கே செமையாக இருக்குது பார்க்கவே கோவில்.
போ. அங்க கை வச்சா மறைக்கும்.
நாங்கள் போன அன்னைக்கு நாங்கள் ஏர்லி மார்னிங்கே போயிட்டோம், 8 o'clock. கூட்டமே இல்லை. ஸோ சூப்பராக வந்துட்டு கோயிலெல்லாம் சுற்றி பார்த்து சாமி கும்பிட நல்லா இருந்துச்சு. உள்ளே வந்து சாமி இருக்க சன்னதி பார்த்திங்கன்னா லைட்டை ஆஃப் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம பக்கத்துக்கு போனால் தான் லைட்டு வந்துட்டு போட்டு வைக்கிறாங்க. ஸோ அது வரைக்கும் வந்துட்டு நம்ம வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சு. அது வரைக்கும் நான் கேப்சர் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் வந்துட்டு எங்களோட சேர்ந்து கோவில் வந்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். நாங்கள் இன்றைக்கி அந்த கோவிலுக்கு போகிறதுக்கு காரணம் என்னென்னா, இன்றைக்கி எங்களோட பொண்ணோட 5th birthday. So அதுக்காக வந்துட்டு நாங்கள் கோயிலுக்கு போயிருந்தோம்.
நீ போய்க்கோ.
இந்த கோவில் மட்டும் இல்லை, இன்னும் 2 கோவிலுக்கும் போயிருந்தோம். தென் திருப்பதியும் காரமடையில் இருக்கிற அரங்கநாதர் கோவில். ஸோ அங்கேயும் வந்துட்டு போயிருந்தோம். அப்படியே வந்துட்டு இந்த வீடியோ பார்க்குறவங்க என் பொண்ணுக்கு வந்துட்டு ஒரு பர்த்டே விஷஸ் மட்டும் பண்ணிட்டு போயிடுங்க. சாமி இருக்கிற சன்னதிக்கு பக்கமாக போயிட்டோம். பாருங்க, அழகாக தெரியுறாரு ஆஞ்சநேயர். நல்லா டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்க, வெத்தலை மாலையெல்லாம் போட்டு.
ம்.
அதுக்கு அந்த பக்கம் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பிள்ளையார் இருக்காரு.
ஏ ஓடாதீங்க.
பிள்ளையாருக்கு பின்னாடி நந்தி சிலை இருக்கு. ரெண்டும் ஒரே இதில் இருக்கு. ஸோ பார்க்குறக்கே ரொம்ப அழகா இருக்கு.
ஆமா நந்தி.
அதுக்கப்புறம் வந்துட்டு இங்கே இன்னும் 3 சாமி இருக்காங்க. லிங்கேஸ்வரர், அதுக்கப்புறம் அம்பாள், அப்புறம் முருகர். ஸோ 3 எல்லா சாமியுமே வந்துட்டு நாங்கள் நல்லா நிறைவாக வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் வந்துட்டு கிளம்பிட்டோம்.
ஓடிட்டாங்க பாரு. வா.
லிங்கேஸ்வரர் என்ன நல்லா இருக்காங்க. என்னது? ஸோ எங்களோட சேர்ந்து வந்துட்டு வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு கோயில் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா வந்துட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், கோவில் இடம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் சரௌண்டிங்கில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு விசிட் பண்ணி பாருங்கள். இடுகம்பாளையம் ஆஞ்சநேயர் கோயில். ஸோ சூப்பராக இருக்குது கோயில், அமைதியான இடமா இருக்குது. ஸோ ரொம்பவுமே வந்துட்டு சூப்பராக இருக்குது. ஸோ விசிட் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் கும்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். நாங்கள் போகிற வழியில் தென் திருப்பதியும் காரமடை அரங்கநாதர் பெருமாள் கோவிலுக்கும் வந்துட்டு போயிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம் அன்னைக்கு. ஸோ அவ்வளோதாங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வந்துட்டு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ தொடர்ந்து நம்ம videos ஐ வந்துட்டு பார்க்கணுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மறக்காமல். அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ குழந்தைகளுக்கு வந்துட்டு பொம்மை வாங்கணும் அப்படின்னாங்க. ஸோ அதனால் வந்துட்டு அவங்களுக்கு விளையாடுறதுக்கு வந்து பொம்மை வாங்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். பொண்ணுக்கு பர்த்டே அப்படிங்கிறங்காட்டி வந்துட்டு அவங்க மாமா கேக்கு வாங்கி வச்சுருந்தாங்க. ஸோ வந்துட்டு நாங்கள் கட் பண்ணிவிட்டு அவங்க கோயிலுக்கு போயிட்டு வந்த அலைச்சல்ல தூங்கிட்டான். ஸோ தூங்குறவளை பிடிச்சி எழுப்பி கேக் கட் பண்ண சொன்னால் ஒரே அழுகை, அவளை வந்து சமாளிக்கவே முடியல, அழுதுகிட்டே இருந்தா. எப்படியோ வச்சு கேக் கட் பண்ணியாச்சு. ஒரு வழியாக எப்படியோ வந்துட்டு கேக் கட் பண்ணியாச்சு அவளை வச்சு. அதுக்கப்புறம் கேக் சாப்பிட்டுட்டு அன்னைக்கு ஈவினிங் சண்டேனாவே ஸ்பெஷல் வந்து நான்வெஜ் எடுக்கணும் அப்படின்னு. ஸோ அதனால வீட்டில் இருக்க நாட்டுக்கோழியை வந்து எல்லாம் அடித்து ரெடி பண்ணியாச்சு. நாட்டுக்கோழி குழம்பு வச்சு நாங்கள் சாப்பிட்டுட்டு வந்துட்டு அன்னைக்கு அந்த வீக் ஃபுல்லாக வந்துட்டு அம்மா வீட்டில் தான் போச்சு பொங்கல் ஹாலிடேஸு. அதுக்கப்புறமா வந்துட்டு எல்லாம் வேலைக்கு போகணும், ஸ்கூலுக்கு போகணும் அப்படிங்கிறக்காக வந்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். எங்கள் வீட்டுக்கு, எங்கள் ஊருக்கு கிளம்பிட்டோம். அன்னைக்கு நைட்டே வந்துட்டு கிளம்பிட்டோம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்துட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஸோ நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ தொடர்ந்து வந்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே, thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.